திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் தட்டார்பட்டி ஊராட்சி அடைக்கனூரில் மாற்றுக் கட்சியிலிருந்து சில தோழர்கள் விலகி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் வேடசந்தூர் ஒன்றிய குழு தலைமை தோழர் சங்கிலி அவர்கள் முன்னிலையில் புதிய கிளை துவக்கம். இதில் ஜோதிபாசு ஏகமனதாக கிளை செயலராக தேர்வு செய்யப்பட்டார். கிளை தலைமை குழு வனரோஜா சுப்பிரமணி ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டனர்.
சேர முன்வருகிறேன். நான் கட்சி திட்டத்தை உயர்த்தி பிடிப்பேன். கட்சி அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பேன். கட்சி உறுப்பினர்களுக்கான கடமைகளை நிறைவேற்றுவேன். கட்சியின் முடிவுகளை செயல்படுத்துவேன். கட்சி கட்டுப்பாட்டை கராராக கடைபிடிப்பேன். எப்போதும் கட்சிக்கு விசுவாசமாக இருப்பேன். கடினப்பட்டு உழைப்பேன். என் வாழ்நாள் முழுவதும் கம்யூனிசத்திற்காக போராடுவேன். கட்சிக்காகவும் மக்களுக்காகவும் நாட்டிற்காகவும் என்னுடைய எல்லாவற்றையும் தியாகம் செய்வேன். தியாகம் செய்ய என்னை தயார்படுத்திக் கொள்வேன். கட்சியின் ரகசியங்களை பாதுகாப்பேன். ஒருபோதும் கட்சிக்கு துரோகம் இழைக்க மாட்டேன் என்று உறுதியளிக்கிறேன்.
உறுதியளிக்கிறேன்.